விடுதலை இல்லை, வருமானம் இருந்தும் ஒரு நிம்மதி இல்லை என்று கண்ணீரோடு தவித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, இந்த வார்த்தையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு தான் சொல்கிறார். சகோதரனே, உன்னை நேசிக்க, உன் கவலை கண்ணீரை மாற்ற, உன்மேல் அன்பாய் இருக்க, உலகத்தில் யார் உன்னை வெறுத்து தள்ளினாலும் உன்னை வெறுக்காதவர், உன்னை நேசிக்கிறவர், உனக்காக சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி கை கால்கள் ஆணி அடிக்க ஒப்பு கொடுக்கப்பட்டு தன் ஜீவனையே கொடுத்து விலையேறப்பட்ட ரத்தத்தினால் உன்னை மீட்டுக்கொண்ட உன் தகப்பனார் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே, உன் குறைவு நிமித்தம் பயப்படாதே, உன் தேவைகள் நிமித்தம் பயந்து போகாதே, உன் தேவைகளை பார்க்கிலும் உன் குறைவைகளை பார்க்கிலும் உனக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து பெரியவர். ஹல்லேலூயா. அவருடைய பயத்தில் வந்தால் அவர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த மகிமையான ஆசீர்வாதத்தை நீங்கள் நானும் பெற வேண்டும் என்றால் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். சகோதரனே, இன்றைய சூழ்நிலை உபத்திரவங்கள், கண்ணீர்கள், கவலைகள், பாடுகள் இருந்தாலும் உன்னையும் என்னையும் அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர். அவரால்.